வணக்கம். Lanka4 தொலைக்காட்சியின் இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இனி 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். முதலில் மேசம். நினைப்பது நிறைவேறும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் திருப்தி தரும். நேற்று இருந்து வந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உழைப்பிற்குரிய பலன் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். ரிஷபம். வரவால் வளம் காணும் நாள். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீக்கும். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். கேட்ட இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். சுய தொழில் செய்து வருவோர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மிதுனம். தெளிவாக செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். யோசிக்காமல் செய்யும் வேலைகளிலும் இன்று வருமானம் உயரும். மனக்குழப்பம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்வீர்கள். உங்கள் அந்தஸ்தும் மதிப்பும் உயரும். எடுத்த வேலைகள் நடக்கும். கடகம். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். பொறுமை அவசியம். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பொருளாதார நிலை உயரும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். வேலையில் இருப்பவர்கள் நிதானமுடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிம்மம். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுத்த வேலை நடக்கும். பழைய கடன் வசூலாகும். கன்னி. உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். போட்டியாளர் உங்களிடமிருந்து விலகுவர். செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. புதிய நபர்களை நம்ப வேண்டாம். ஆன்லைன் வர்த்தகத்தில் எச்சரிக்கை அவசியம். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். துலாம். பெரியோரின் ஆதரவால் வேலை நடக்கும். தெய்வ அருளால் நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடத்துவீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர். தடைப்பட்ட வேலைகளை மீண்டும் தொடங்குவீர். உங்கள் முயற்சி லாபமாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். விருட்சிகம். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உங்கள் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மனக்குழப்பம் உண்டாகும். எதையோ இழந்தது போல் வருத்தமடைவீர்கள். பண விவகாரத்தில் கவனம் தேவை. அமைதியாக இருந்தாலும் வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். தனுசு. மகிழ்ச்சியான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று எளிதாக நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சச்சரவு நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விருப்பத்துக்குரியவரை சந்திப்பீர்கள். முயற்சி முன்னேற்றம் தரும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லாவற்றிலும் அனுகூலங்கள் தோன்றும். மகரம். நினைத்ததை சாதிக்கும் நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வீடு தேடி வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உடல்நிலையிலிருந்து பாதிப்பு விலகும். எதிலும் நிதானம் தேவை. சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும்.
கும்பம், நினைப்பது நிறைவேறும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நெருக்கடி நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை அடைவீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திக்கலாம். மனம் குழப்பமடையலாம். மீனம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். திட்டமிட்டிருந்த வேலைகள் தள்ளிப்போகும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத மாற்றம் கிடைக்கும். உழைப்பு அதிகரிக்கும். செய்து வரும் வியாபாரத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். கவனமுடன் செயல்படுவது நல்லது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.